SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
JVP குற்ற செயல்களை ஒப்புக்கொள்கிறதா? வெளியான தகவல். மோடி ரணில் ரகசிய உறவை தகர்த்த முக்கிய சக்தி. பட்டலந்த விவகாரம் தொடர்பில் பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ள உதவி. எல்லை மீறும் அர்ச்சுனா எம்பியின் வார்த்தை பிரயோகம். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான சொகுசு வாகனத்துடன் இருவர் கைது. பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸின் சம்பளம் குறித்து வெளியான தகவல். கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போதே உயிரிழந்த ஆஸ்திரேலிய வீரர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பட்டலந்த விசாரணை அறிக்கையை ஏற்கும் அரசின் முடிவு மக்கள் விடுதலை முன்னணியின் குற்றங்களை ஏற்றுக்கொள்வதாகவே அமையும் என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாவது அதிகாரத்தில் முழுவதுமாக JVP செய்த குற்றங்கள் பற்றிய விவரங்களே உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த அறிக்கையை ஓர் ஆவணம் மட்டுமே என கருத வேண்டும் என்றும் இதை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதற்கும் அவரின் குடியுரிமைகளை நீக்குவதற்கும் அரசாங்கத்திற்கு முடியாது என்றும் கூறினார். பட்டலந்த ஆணைக்குழு 1948 விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்டது என்றும் இவ்வாறான ஆணைக்குழுவிற்கு குற்றவாளி யார், குற்றமற்றவர் யார் என்பதை தீர்மானிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். 1977 ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்படும் ஆணைக்குழுக்களுக்கு மட்டுமே நீதிமன்ற அதிகாரங்கள் கிடைக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதும் இலங்கை இந்திய உறவில் விரிசல் ஏற்படக்கூடிய மாதிரியான சூழ்நிலையில் அடுத்த மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருகிறார். நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்திற்கு மேற்குலகால் அல்லாது அமெரிக்காவினால் இந்தியாவிற்காக வைக்கப்பட்ட அதிர்ச்சி வைத்தியமாக ரணில் மீதான நடவடிக்கையை பார்க்கக்கூடியதாக உள்ளது. இந்த நிலையில் மோடி ரணிலை எவ்வளவு முக்கியமான ராஜதந்திரியாக தனது எக்ஸ் தளத்தில் எழுதினாரோ அந்த ஒரு வாரத்திற்குள் அல் ஜசீரா அவரை பூச்சியமாக்கிவிட்டது என்று ராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். பட்டலந்து ஆணைக்குழு குறித்து ஆணைக்குழுவின் பரிந்துரையின்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த அனைவருக்காகவும் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பட்டலந்த விவகாரம் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளோ அல்லது பாதுகாப்பு பிரிவினரோ சாதாரண மக்களோ உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் அதனை தெரியப்படுத்துங்கள் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பது தொடர்பில் நாட்டிற்கு வெளிக்கொண்டு வருவதே உயிரிழந்தவர்களுக்கு செய்யும் நியாயமாகும். இது தொடர்பில் நன்றாக அறிந்தவர் ரணில் விக்ரமசிங்க அல்லவா? அவர் அறிந்த விடயங்கள் ஆணைக்குழு அறிக்கையில் இல்லை என்றால் அவரும் கூற முடியும். அதனையும் செவி மடுக்க தயாராக இருக்கிறோம். அதற்கு சந்தர்ப்பம் உள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆண் பெண் என்று எந்த பாகுபாடுகளுமின்றி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதாக தேசிய மக்கள் சக்தியின் தமிழ்மொழி ஊடக இணைப்பாளர் தாவன்னா கனா ஜஸ்டின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக போலீஸ் மா அதிபரிடம் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அர்ஜுனா எம்பி முஸ்லிம் மக்கள் தொடர்பில் மிக மோசமாக பேசியுள்ளதாகவும் மீண்டும் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு இடையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். முகநூல் போன்ற சமூக ஊடகங்களிலும் இவருடைய வார்த்தை பிரயோகங்கள் எல்லை மீறியுள்ளதுடன் நாடாளுமன்றத்திற்கான மரியாதையையும் இவர் இழக்க செய்வதாகவே கூறியுள்ளார். எனவே நாடாளுமன்ற விடயங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் சபாநாயகருக்கு காணப்படுவதால் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் வகையில் சபாநாயகரிடம் முறையிட உள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். மட்டக்களப்பு பாலையடிவட்டை பகுதியில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான சொகுசு வாகனம் மற்றும் வெடிபொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது அதிகாலை 2 மணியளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றும் விமானப்படை கோப்ரல் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாலையடிவட்டை பகுதியில் ரோந்து சென்ற போலீசார் அந்த பகுதியில் வாகனம் ஒன்றை சோதனை செய்தனர். இதன்போது குறித்த வாகனத்திலிருந்து வெடிபொருட்கள், வயர்கள், ஒரு வகையான திரவம் அடங்கிய 3 போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட வாகனம் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான வாகனம் என்றும் குறித்த நபர்கள் புதையல் எடுக்கும் நோக்கத்துடன் அந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்கள், வாகனம் மற்றும் கைது செய்யப்பட்ட நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
உலகச் செய்திகள்.
கடந்த 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இன்றைய தினம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு திரும்ப உள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரின் ஆண்டு வருமானம் 1.8 கோடியிலிருந்து 1.41 கோடி வரை இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் விண்வெளியில் 287 நாட்கள் தங்கியிருந்ததற்காக ஒரு நாளுக்கு $4 வீதம் 1148 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்பட உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விளையாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்த ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் ஜுனைத் ஜாபர்கான் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது மைதானத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளார். சர்வதேச அளவில் விளையாடாத 40 வயதான ஜுனைத் ஜாபர்கான் உள்ளூர் கிரிக்கெட்டில் மட்டுமே விளையாடி வந்துள்ளார். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் அடிலைட்டில் உள்ள கான்கார்டியா கல்லூரி ஓவல் மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் திடீரென்று மைதானத்திலேயே ஜுனைத் மயங்கி விழுந்துள்ளார். உடனே மருத்துவர்கள் அவருக்கு முதலுதவி வழங்கினர். ஆனால் அது பலனளிக்கவில்லை. அவர் மைதானத்திலேயே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த போட்டிக்கு முன்னதாக அவர் ரம்லான் பண்டிகைக்காக நோன்பிருந்துள்ளார். இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் வானிலை ஆய்வு மையம் 40 செல்சியஸுக்கும் அதிகமாக வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. அடிலைட்டு டிரப் கிரிக்கெட் சங்கத்தின் துணை விதிகள் வெப்பநிலை 42 செல்சியஸை தாண்டினால் விளையாட்டுகளை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறுகின்றன. இருப்பினும் 40 செல்சியஸ் வரையிலான வெப்பத்தில் மாற்றியமைக்கப்பட்ட சூழ்நிலையில் போட்டிகள் தொடரலாம். ஓல்டு கான்கார்டியன்ஸ் கிரிக்கெட் கிளப் கானின் மறைவை உறுதிப்படுத்தும் அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
அவரது மறைவால் நாங்கள் மிகவும் வருத்தப்படுகிறோம் என்று கிளப் தெரிவித்துள்ளது. துணை மருத்துவர்களின் சிறந்த முயற்சிகளுக்கு பிறகு அவர் துரதிருஷ்டவசமாக உயிர் பிழைக்கவில்லை. இந்த கடினமான நேரத்தில் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் எண்ணங்களும் மனமார்ந்த இரங்கல்களும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபி குற்ற செயல்களை ஒப்புக்கொள்கிறதா? வெளியான தகவல். மோடி ரணில் ரகசிய உறவை தகர்த்த முக்கிய சக்தி. பட்டலந்த விவகாரம் தொடர்பில் பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ள உதவி. எல்லை மீறும் அர்ச்சுனா எம்பியின் வார்த்தை பிரயோகம். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான சொகுசு வாகனத்துடன் இருவர் கைது. பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸின் சம்பளம் குறித்து வெளியான தகவல். கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போதே உயிரிழந்த ஆஸ்திரேலிய வீரர்.